பொதுவா வந்து பாருங்க, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்டா ஃபீவர் வருது, கஃப் வருது, அலர்ஜிக் வருது, இந்த சஃபகேட்டிவ் அட்டாக்ஸ், அதாவது மூச்சு திணறல் இதெல்லாம் வருது அப்படின்னாலே மொதல் விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குழந்தைக்கு போதுமான எதிர்ப்பு சக்தி இருக்கா, குழந்தை நல்ல ஆரோக்கியமான உணவு முறை தான் எடுத்துக்குதா அப்படின்னு பார்க்கணுங்க. அதுக்கும் மேல வீட்டுல டாக்ஸ் வளர்க்குறீங்க, பெட்ஸ் வளர்க்குறீங்க, முக்கியமா டாக்ஸ், இந்த டாக்ஸ்லயும் ஹஸ்கீஸ் மாதிரி நிறைய ஹேர் இருக்க டாக்ஸ், கேட்ஸ், நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா அந்த பேர்ட்ஸ்னோட எச்சங்கள், புறானோட எச்சங்கள், அதுக்கும் மேல இந்த டாக்ஸ்னோட ஃபர்ஸ், இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய அலர்ஜியை ஏற்படுத்தும். இனிஷியலி இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், லேட்டர் அது அலர்ஜிக் ரைனைட்டிஸ், அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ் அந்த மாதிரி ஒரு நோய்களுக்கு கொண்டு போய் விடும். அதே மாதிரி வீட்டுல நிறைய பூக்கள் இருக்கு அப்படின்னா பூக்களோட மகரந்த தூள், டஸ்ட் இருக்கு அப்படின்னா அந்த டஸ்ட் மைட்ஸ் நிறைய இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா தண்ணி குடிக்குதா அப்படின்றது பார்க்கணும். மணல்ல குழந்தைங்க ஸ்கூல்ல விளையாடுறாங்க, குழந்தைங்க ஓடி விளையாடும் போது அந்த மண்ணு வந்து தெரிச்சுட்டு அப்படியே வந்து பறக்க விட்டுட்டு விளையாடுவாங்க பாத்தீங்களா. அதுக்காக குழந்தைங்க வந்து ஸ்போர்ட்ஸே விளையாடக்கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்ல, இதெல்லாம் ஒரு காரணம்.